நண்பர்களே, நாம் இன்றைக்கி உளுந்து idlyputtu எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போங்க. அதுக்கு நான் ஒரு தேவையான ஒரு 50 உளுந்து பருப்பு வந்து போட்டுக்கிறேன். அதை வந்து தண்ணியில் நல்லா அலசி அழுக்கெல்லாம் எடுத்துட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. பாருங்கள் நண்பர்களே, நான் உளுந்தை வந்து ஒரு 3 முறை நல்லா அலசி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். காரணம் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஊற வச்சுட்டு உளுந்த பருப்பை வந்து நம்ம அலசி கீழே ஊற்றினோம்னா அந்த சத்துக்கள் வந்து வீணாக போயிடும். அதனால் நான் வந்து முதல்லையே அலசிட்டு அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேங்க. ஏன்னா அது வந்து நான் ஊற ஊற கரெக்டாக இருக்கும் தண்ணி. நம்ம மாவு அரைக்கும் போது தண்ணியும் வீணாகாது, சத்தும் வந்து வீணாகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேங்க. பாருங்கள், உளுந்து நல்லா 1 மணி நேரம் ஊறிடுச்சு. ஊறின பிறகு பாருங்கள், அந்த தண்ணியும் உளுந்தும் வந்து நல்லா கலந்து கரெக்டான பதத்தில் இருக்குங்க. இது கூட நம்ம சேர்த்து அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கோங்க, சுக்கு கொஞ்சம் எடுத்துங்க தூள் பண்ணி, 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க, அடுத்து வெல்லம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஒரு சிட்டிகை உப்பு போட்டு ஆட் பண்ணி அரைச்சிப்போங்க. பாருங்கள், மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் போட்டுட்டேன். கொஞ்சம் நம்ம டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுப்போம். இப்போ தண்ணி விடாமல் அரைச்சிப்போங்க. பாருங்கள், நல்லா கெட்டியாக தண்ணி விடாமல் இந்த மாதிரி அரைச்சிக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி 8 மணி நேரம் புளிக்க வைக்கணுங்க. பாருங்கள், இந்த மாவை நம்ம 8 மணி நேரம் புளிக்க வச்சு அதுக்கப்புறமா idlyputtu செய்கிறது எப்படின்னு பார்ப்போங்க. நண்பர்களே, மாவு அரைச்சி 8 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நல்லா புளிச்சிருக்கு. இப்போ நம்ம இதை என்ன செய்யலான்னா, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிட்டு இட்லி தட்டில் இட்லி ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி இட்லி தட்டில் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு இப்போ நம்ம மாவை எடுத்து ஊற்றிக்கலாங்க. நான் கெட்டியாக தான் வச்சுருக்கேங்க, தண்ணி ரொம்ப ஊற்றலை. பாருங்கள், நான் எடுத்து வச்ச அந்த மாவு வந்து கரெக்டாக 4 இட்லி ஆச்சுங்க. இப்போ இதை ஒரு 1/4 மணி நேரம் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், உளுந்து இட்லி நல்லா வெடித்து நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், இட்லி நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை கையில் எடுத்து நல்லா உதிர்த்துருவோம். பாருங்கள், இட்லி உதிர்த்த பிறகு அருமையான உளுந்து புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது பிள்ளைங்கள் முதல் வயதானவர்கள் வரை நம்ம சாப்பிட்லாங்க. எலும்புக்கு நல்ல ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய புட்டுங்க இது. மாதவிலக்காகிற பெண்கள் வந்து இதை சாப்பிட்டாங்கன்னா அந்த வயிறு வலி, இடுப்பு வலி, கால் வலி, மூட்டு வலி வராமல் தடுக்கிறதுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள்.